Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதி ஆஃபீஸில் இருக்க எல்லா ஸ்டாஃபையும் கூப்பிட்டு வச்சு ஒரு ஸ்பீச் கொடுத்துட்ருப்பாரு. இது எல்லாமே நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி தான். இங்கே யாருக்கு என்ன சப்போர்ட் தேவைப்பட்டாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். நான் உங்கள் பாஸ் மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன். உங்ககிட்ட நான் ரொம்ப கைண்டாகவே இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே ஒரு டார்கெட் கொடுக்க போகிறேன் அப்படின்வாங்க. எல்லாரும் திரு திருன்னு முழிக்கும் போது அப்போ ஆதி வந்துட்டு, டார்கெட் ஒன்று இல்லைனா நம்ம எதையுமே அச்சீவ் பண்ண முடியாது. இது சாரதா குரூப் ஆஃப் கம்பெனியோட இன்னொரு டிபார்ட்மெண்ட், அதனால் இதையும் நல்ல லெவலுக்கு கொண்டு வரணும். நீங்கள் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு தேவையான ஹெல்ப் எல்லாமே நான் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஸ்வேதா பாரதி நின்று பார்த்துட்ருப்பாங்க. அப்போ ஆதி வந்து பாரதியை பார்த்துட்ருப்பாங்க. அங்கே மலர்னு ஒரு பொண்ணு இருக்கும், அதை வந்து கவனிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ ஆதி வந்துட்டு புதுசாக வந்த மூணு ஸ்டாஃப்காக நம்ம கேக் கட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை கூப்பிட்டு கேக் கட் பண்ண சொல்லுவாங்க. பாரதி அப்படியே முறைச்சி பார்க்கும்போது ப்ளீஸ் அப்படின்னு வந்து ஆதி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பாரதி கேக் கட் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்துட்ருப்பாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆதி போயிடுவாங்க. அப்போ ஸ்வேதா வந்து பாரதியை பார்த்துட்டு, இங்கே பாருங்க, அவர் வந்து ஃபேமிலின்னு சொல்லிட்டு போனதுனால அந்த மாதிரிலாம் இங்கே எதுவுமே இருக்காது. அவர் ரொம்ப கைண்டாக இருப்பார். அதுக்காக அட்வான்டேஜ் எடுக்கலாம் பார்க்காதீங்க. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். என்ன பாரதி, நான் சொல்கிறதுலாம் உங்களுக்கு புரியுது தானே அப்படின்வாங்க. பாரதியும் புரியுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஸ்வேதா அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி அவங்களோட சீட்டில் போய் உட்காந்து வேலை செய்ய போவாங்க. பக்கத்தில் இருக்க பொண்ணு வந்து, நான் இங்கே தான் சென்னை, நீங்கள் என்ன சென்னையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி இல்லை, நான் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி வெளியே வருவாங்க. பாரதியே பார்த்துட்ருப்பாங்க. இதையும் மலர் வந்து பார்த்துருவாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஆதி அங்கேருந்து போனதுக்கப்புறம் மலர் வந்து பாரதி கிட்டே பேசுவாங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாரதி பார்க்கும்போது, ஓ உங்கள் கழுத்தில் தாலி இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே பாரதி, எனக்கு ஒரு பொண்ணும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சைலண்ட் ஆகிடுவாங்க. உடனே மலர் வந்து, என்னங்க நீங்கள் அடிக்கடி ஃப்ரீஸ் ஆகிடுறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்து, இல்லை நான் காஞ்சிபுரம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது என் பக்கத்துலேயும் லதான்னு ஒரு பொண்ணு இருந்தா, அவள் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தா, இப்போ அவள் இல்லாமல் நான் எப்படி இங்கே வந்து ஒர்க் பண்ண போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன், பரவாயில்ல பக்கத்தில் இப்போ நீ இருக்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மலர் வந்து, ஓ அப்படியா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஆதி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்த மலர் வந்துட்டு, எனக்கு ஒரு டவுட் பாரதி, பாஸ் வந்து உங்களையே சைட் அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்வாங்க. இல்லை நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்ருக்கேன், ஆஃபீஸ்க்கு வந்தப்போ கூட அவர் உங்களையே தான் பார்த்துட்டு இருந்தாரு, ஒருவேளை அவர் உங்களை லவ் பண்ணுறாரோ அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்ன இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு வந்து பாரதி கேட்பாங்க. இல்லை எனக்கு தோணுனதை சொன்னேன், ஒரு வேளை உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் பிடிக்கலைன்னா இவரை கூட நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம்ல அப்படின்வாங்க. நீ ஏன் இப்படிலாம் பேசுகிற, எதுக்காக அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை சும்மா சொன்னேன், பாஸ் கூட பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கார்ல, அவரும் நம்ம வந்து ஒரு மணி நேரம் கூட இருக்காது, மூணு தடவை வந்துட்டு போயிட்டாரு, அதனால தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு வந்து பாரதி சொல்லிட்டு இருக்கும்போது, நான் சொல்கிறது மட்டும் கரெக்டாக இருந்தால் இன்னும் ஒரு மூணு நிமிஷத்தில் இன்டர்காமில் வந்து கால் வரும் பாருங்களேன் அப்படின்னாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஆதி கால் பண்ணுவாங்க, பாரதியும் பேசுவாங்க. உடனே மலர் வந்துட்டு, என்ன பாஸ் தானே உள்ளே வர சொன்னார் அப்படின்னு வந்து கேட்பாங்க.
ஆமாம் அப்படின்னு வந்து பாரதி உள்ளே போவாங்க. உடனே ஸ்வேதா வந்து பாரதி கிட்ட, என்ன பாரதி எப்படியோ இந்த வேலையை வாங்கிட்டீங்க ஏமாற்றி, ஆனால் இதே மாதிரிலாம் இந்த ஆஃபீஸில் இருக்க முடியாது, இங்கே ஹெவியாக ஒர்க் இருக்கும், அப்படியே சும்மா ஏமாற்றிட்டு அந்த பழைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ண மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு அதெல்லாம் எதுவுமே இங்கே பண்ண முடியாது, இங்கே கரெக்டாக வேலையை பார்க்கணும், எதனா டவுட் இருந்தால் உங்களோட சீனியர்கிட்ட கேட்டுக்கோங்க, என்ன நான் சொல்கிறதுலாம் புரியுதா, இந்த ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் இன்னைக்குள்ளே எனக்கு முடிச்சாகணும் அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்து ஸ்வேதா அப்படின்போது உடனே ஸ்வேதா ஆதிக்கிட்ட, என்ன மாமா உங்கள் ஒய்ஃப்க்கு நான் வேலை சொல்லக்கூடாதா, அவங்க தான் வந்து சொன்னாங்களே, சவால் விட்டாங்களே, நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு சொல்லி அப்படின்வாங்க. அதுக்கு ஆதி ஸ்வேதா கிட்ட, இங்கே பாரு நீ பாரதிக்கு இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறேன்னு நினச்சிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்க, ஆனால் நான் பாரதி கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், அவங்க எந்த அளவுக்கு எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது அப்படின்வாங்க. உடனே ஸ்வேதா வந்துட்டு, என்ன மாமா உங்கள் மா ஒய்ஃபை நினச்சா உங்களுக்கு பயமாக இருக்கா அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. எனக்கு உன்னை நினைக்கும் போது தான் கொஞ்சம் ரொம்ப பயமாக இருக்குது, பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆதி அங்கேருந்து போயிடுவாங்க. பாரதியும் ஃபைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்பவும் அவங்களோட கேபினில் வந்து உட்காந்துட்டு ஒவ்வொரு ஃபைலாக பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ மலர் வந்து பாரதி கிட்ட, என்ன இவ்வளோ ஃபைலாக ஒரே நாள்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, இதை எல்லாமே இன்னைக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட மலர், நானும் பார்க்குறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் வாங்கி பார்த்துட்டு இருப்பாங்க. பாரதி ஃபைல் பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்வேதா வெளியே வந்து சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிடுவாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா டைம் முடிஞ்சு எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. ஆதியும் வந்து நின்று பார்ப்பாங்க. ஆனால் பாரதி கண்டுக்காமல் ஃபைல் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆதி வந்து அப்படியே தயங்கி போயிட்டே இருப்பாங்க. உடனே இதை பார்த்த மலர் வந்துட்டு, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, அவர் உங்களையே பார்த்துட்டு இருக்க மாதிரி தோணுதே அப்படின்வாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு பாரதி சொல்லிட்டு ஃபைலெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆதி கால் பண்ணுவாங்க. அதை மலர் பார்த்துட்டு, உங்கள் உங்களுக்கு கால் வந்துட்டே இருக்குது, நீங்கள் அட்டன் பண்ணாமலே இருக்கீங்க, அதுவும் ஆதியின் பேர் வருது, ஒருவேளை பாஸ் தான் கால் பண்ணுறாரா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, இல்லை என்னோட ஹஸ்பண்ட் பேரும் வந்து ஆதி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட மலர் வந்துட்டு, இல்லை காலையிலேருந்து உங்களை பாஸ் வேறு சைட் அடிச்சிட்டு இருந்தாரா, அவர் பேர் வேற ஆதியா, ஒரு வேளை அவராக இருக்குமோ நான் நினச்சி கேட்டுட்டேன் அப்படின்னாங்க. பாரதி ஃபைல் பார்த்துட்டு இருக்கும்போதே, என்ன ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து ஸ்வேதாவோட அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு, ஆனால் இதுக்கான டீட்டெயில் எதுவுமே கரெக்டாக இல்லவே இல்லை, இது எப்படி ஐடி ரைட்லேருந்து வர தப்பிச்சது ஒன்றுமே புரியல, முதல்ல வீட்டுக்கு போனவொடனே ஸ்வேதா கிட்ட இதை பற்றி பேசணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ மலர் வந்து, என்ன ஆச்சு பாரதி திரும்பவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லை எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு வா கிளம்பலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே ஸ்வேதா அவங்க அப்பா கிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, ஃபஸ்ட்டு டேவே பாரதிக்கு செம்ம ஒர்க் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இன்னுமே அவள் வீட்டுக்கு வரவே இல்லை, அவளால் இன்னைக்கு வீட்டுக்கே வர முடியாது, ஏன்னா அவ்வளோ ஃபைல்ஸ் ஒரு வருஷத்துக்கான ஃபைல்ஸ் எல்லாமே இன்றைக்கே பார்த்து முடிக்கணும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பாரதி வீட்டுக்கு வந்து சோஃபாவில் உட்காந்து அப்படியே டயர்ட் ஆகிடுவாங்க. அப்போ ஆதி கீழே இறங்கி வந்து பார்த்துட்டு பாரதி ரொம்ப டயர்டாக இருக்காங்கன்னு தலையெல்லாம் பிடிச்சி விடுவாங்க. அப்போ பாரதி வந்து எதுக்கு ஆதி அப்படின்போது, நீங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லிட்டு காஃபி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிவெல்லாம் வந்து செம்ம டென்ஷனாக பார்த்துட்டு இருப்பாங்க. பாரதி ஆதிக்கிட்ட எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு வந்து கேட்கும்போது அதுக்கு ஆதி வந்துட்டு, நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் இது நம்ம வீடு, உங்களை இங்கே பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீங்கள் வந்த உடனே காஃபி குடிங்கன்னு வந்து காஃபி கொடுத்துட்டேன், இருங்க உங்களுக்கு டிஃபன் கொண்டு வரேன் அப்படின்வாங்க. பரவாயில்ல ஆதி நான் பார்த்துக்கிறேன்னும் போது பரவாயில்ல பாரதி, நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு டிஃபன் கொண்டு வந்து பாரதிக்கு ஊட்டி விடுவாங்க. இதை மூணு பேரும் பார்த்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.